Hi அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெரிந்ததும் தெரியாததும் தமிழ் வழி கன்னடம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்ட வீடியோ தான். வீடியோ மீன்ஸ் அவங்க என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, நம்ம முன்னாடி போட்டோம் இல்லைங்களா, ஒரு 2-3 சீரியல்ஸ் அண்டு மூவிலாம் போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். kannada movie and serial போட்டு அதே மாதிரி கொஞ்சம் போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள், வெயிட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க கண்டினியூஸாக கேட்டதால் நான் எடுத்து போட்டிருக்கேன். இந்த சீரியல் வந்து நான் கண்டினியூஸாக பார்க்குறதா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நான் எந்த சீரியலுமே பார்க்கறது இல்லைங்க. மோஸ்ட்லி kannada zeepictureல் மூவிஸ் எப்போனா பார்ப்பேன், அவ்வளோதான். இந்த சீரியல் வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்க்குற மாதிரியான சீன்ஸ் வரதால் இதை நான் சூஸ் பண்ணேன், அவ்வளோதான். இதுலேருந்து நம்ம எப்படி ஸ்போக்கனில் kannada பேசலான்றதை கற்றுக்கலாம். நம்ம சேனலை யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ಕಾಂಪಿಟಿಷನ್ ಅಲ್ಲಿ ತುಂಬಾ ಚೆನ್ನಾಗಿ ಪಾರ್ಟಿಸಿಪೇಟ್ ಮಾಡಿದೆ. I am really really happy. Competition ಅಲ್ಲಿ ತುಂಬಾ ಚೆನ್ನಾಗಿ ಪಾರ್ಟಿಸಿಪೇಟ್ ಮಾಡಿದೆ. I am really really happy.
இங்கே பார்த்தீங்கன்னா நீ அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நீனுன்றது நீனு ஷார்ட்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். நீ காம்படிஷன் அல்லி அப்படின்னும் போது காம்படிஷன்ன்றது ஒரு இங்கிலீஷ் வேர்டு, அதுக்கு பக்கத்தில் நல்லி வந்திருக்கு. நீ காம்படிஷன் நல்லி ತುಂಬ ಚೆನ್ನಾಗಿனா ரொம்ப நல்லா பார்ட்டிசிபேட் மாடே. அங்கே மாடிதேன்றத மாடிதே, நீனும் வரும்போது மாடிதே வரும் பாஸ்ட் டென்ஸில். அவங்க ஸ்போக்கனில் மாடே அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீ காம்படிஷನಲ್ಲಿ ತುಂಬ ಚೆನ್ನಾಗಿ பார்ட்டிசிபேட் ಮಾಡ್ದೆ, நீ காம்படிஷனில் ரொம்ப நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்க பண்ண அப்படின்ற மீனிங் தான் இருக்குது.
ಹೀಗೆ ಉಳಿದಿರೋ ಎಲ್ಲ ರೌಂಡಲ್ಲೂ ಪಾರ್ಟಿಸಿಪೇಟ್ ಮಾಡಿ ಗೆಲ್ಬೇಕು, ಆಯ್ತಾ? ಹೀಗೆ ಉಳಿದಿರೋ ಎಲ್ಲ ರೌಂಡಲ್ಲೂ ಪಾರ್ಟಿಸಿಪೇಟ್ ಮಾಡಿ ಗೆಲ್ಬೇಕು, ಆಯ್ತಾ?
ஹீகே அப்படின்னா இப்படி, மீதமுள்ள அப்படின்றதுக்கு உளித்ரு, ஓகேங்களா. ஹீகே உளித்ரு எல்லா ரவுண்டல்லு அப்படின்னா எல்லா ரவுண்ட்லையும் பார்ட்டிசிபேட் மாடி கேள்வேக்குன்னா பார்ட்டிசிபேட் பண்ண கேட்கணும் அப்படின்றாங்க. இங்கே உளித்ருன்றது டிஃப்ரெண்டான வேர்டு, நம்ம இதுக்கு முன்னாடி அவ்வளோ பார்த்ததே இல்லை. உளித்ருன்னா மீதம் உள்ள, ரிமைனிங், ஓகேங்களா. உளித்ரு அப்படின்னும் போது மீதம் உள்ள எல்லா ரவுண்டல்லு அப்படின்னா எல்லா ரவுண்ட்லேயும் பார்ட்டிசிபேட் மாடி கேள்வேக்குன்னா கேட்கணும், பார்ட்டிசிபேட் பண்ண. இப்படி அப்படின்னா இப்படி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பாருங்கள், இப்படி எல்லா ரவுண்ட்லேயும் நீ பார்ட்டிசிபேட் பண்ண கேட்கணும் அப்படின்ற மாதிரி மீதம் இருக்கிற எல்லா ரவுண்ட்லேயும் பார்ட்டிசிபேட் பண்ண கேட்கணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அது அதே மாதிரி தான் இவங்களும் சொல்கிறாங்க. ஹீகே உளித்ரு எல்லா ரவுண்டல்லோ பார்ட்டிசிபேட் மாடி கேள்வேக்கு. உளித்ருன்னா மீதமுள்ள, ஹீகே அப்படின்னா இப்படி, இப்படி மீன்ஸ் ஹீகே, இப்படி எல்லா ரவுண்ட்லேயும் பார்ட்டிசிபேட் பண்ண கேட்கணும் அப்படின்ற மீனிங் தான்.
ಓಕೆ, ನಾಳೆ ನಿನಗೆ ಡಾನ್ಸ್ ರೌಂಡ್ ಇದೆ.
ಓಕೆ, ನಾಳೆ ನಿನಗೆ ಡಾನ್ಸ್ ರೌಂಡ್ ಇದೆ.
அந்த பாப்பா சரி அத்தை அப்படின்னு சொல்லிடுச்சு. சரி அத்தைனா நம்மளுக்கு தெரியும் ஓகேன்ற மீனிங், அத்தைன்றதுக்கு அத்தை தான். சரி அத்தே அப்படின்னு சொல்லுது. அதுக்கு இவங்க சொல்கிறாங்க நாளே நினகே அப்படின்னா உனக்கு, நாளேனா நாளைக்கு, நாளை நினகே டான்ஸ் ரவுண்ட் இதே, டான்ஸ் ரவுண்ட் இதே, அதாவது இதேனா இருக்குது, டான்ஸ் ரவுண்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நாளே நினகே டான்ஸ் ரவுண்ட் இதே அப்படின்னா உனக்கு வந்து நாளைக்கு டான்ஸ் ரவுண்ட் இருக்குது அப்படின்ற மீனிங். நாளைனா நாளை, நினகே கே வந்தாவே அது இக்கு சவுண்டு. ஸோ நினகேன்னும் போது உனக்கு, டான்ஸ் ரவுண்டு இருக்கு அப்படின்னும் போது இதே ரவுண்ட் இதே அப்படின்னு சொல்கிறாங்க. நாளை நினகே டான்ஸ் ரவுண்ட் இதே.
ನೀನ್ ಡಾನ್ಸ್ನ ಚೆನ್ನಾಗಿ ಪ್ರಾಕ್ಟೀಸ್ ಮಾಡಬೇಕು. ನೀನ್ ಡಾನ್ಸ್ನ ಚೆನ್ನಾಗಿ ಪ್ರಾಕ್ಟೀಸ್ ಮಾಡಬೇಕು.
நீ டான்ஸ்னா சென்னா ப்ராக்டிஸ் ಮಾಡಬೇಕು. நீ அப்படின்னு யூஸ் பண்ணுறாங்க. நீனுன்றதை நம்ம எப்படி தமிழில் சொல்கிறோமோ அதே மாதிரி தான் நீ சொல்கிறாங்க. டான்ஸ்னா டான்ஸை சென்னாகியும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனால் இவங்க எப்படி யூஸ் பண்ணுறாங்க, சென்னா ப்ராக்டிஸ் ಮಾಡಬೇக்குன்னா நல்லா ப்ராக்டிஸ் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ டான்ஸை நல்லா ப்ராக்டிஸ் செய்யணும். நீ டான்ஸ்னா சென்னா ப்ராக்டிஸ் ಮಾಡಬೇಕು. அந்த நூவும் ஸ்கிப் பண்ணிட்டாங்க, கீயும் சென்னாகியில் ஸ்கிப் பண்ணிட்டாங்க.
ಡಾನ್ಸ್ ನಾನೇ ಹೇಳ್ಕೊಡ್ತೇನೆ. ಡಾನ್ಸ್ ನಾನೇ ಹೇಳ್ಕೊಡ್ತೇನೆ.
டான்ஸ் நானே ಹೇಳ್ಕೊಡ್ತೀನಿ அப்படின்னு சொல்கிறாங்க. டான்ஸ் நானே சொல்லி கொடுக்குறேன், இங்கே கற்றுத்தரேன் அப்படின்னு சொல்ல. நம்ம பேச்சு வழக்கில் எப்படி யூஸ் பண்ணுவோம், டான்ஸ் நான் சொல்லித்தரேன் அப்படி தானே சொல்லுவோம் மோஸ்ட்லி பேசும்போது தமிழில். அதே மாதிரி தான் இவங்களும் யூஸ் பண்ணுறாங்க கன்னடாவில். நான் டான்ஸ் நான் சொல்லித்தரேன், சொல்லுன்றதுக்கு என்னது ஹேலோ, சொல்லி கொடுக்குறேன்றதுக்கு ஹேல் கொடுத்தினி, டான்ஸ் நானே ஹேல் கொடுத்தினி அப்படின்னு சொல்கிறாங்க. ஹேலுன்னா சொல்லு, கொடுக்குறேன்றதுக்கு கொடுத்தினி.
ಅತ್ತೆ ನೀವು ಡ್ಯಾನ್ಸ್ ಹೇಳ್ಕೊಡ್ತೀರಾ? ಅತ್ತೆ ನೀವು ಡ್ಯಾನ್ಸ್ ಹೇಳ್ಕೊಡ್ತೀರಾ?
வாவ் அத்தே நீவுன்றது இங்கேயும் பாருங்க, நீவ் அப்படின்னு தான், நீவு அப்படின்னு சொல்லலை. நீவு டான்ஸ் ಹೇಳ್ಕೊಡ್ತೀರಾ அத்தே, நீவு டான்ஸ் ಹೇಳ್ಕೊಡ್ತೀರಾ, வாவ் அத்தை நீங்கள் டான்ஸ் சொல்லி கொடுக்குறீங்களா அப்படின்னு அந்த பாப்பா கேட்குறாங்க. வாவ் அத்தே நீவு டான்ஸ் ಹೇಳ್ಕೊಡ್ತೀರಾ, ஏல்னா சொல்கிறது, கொடுத்தீரான்னா கொடுக்குறீங்களா, ஏல் கொடுத்தீனா சொல்லி கொடுக்குற, ஏல் கொடுத்தீரானா சொல்லி கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஹேல் கொடுத்தீரா.
ನಿಮಗ್ ಡ್ಯಾನ್ಸ್ ಬರುತ್ತಾ? ನಿಮಗ್ ಡ್ಯಾನ್ಸ್ ಬರುತ್ತಾ?
நிமகே அப்படின்னா உங்களுக்குன்னு அர்த்தம். அந்த பாப்பா எப்படி சொல்கிறாங்க பாருங்க, நிம்கே டான்ஸ் வருத்தா, நிம்கே டான்ஸ் வருத்தா. அதாவது ஒரு சில இதெல்லாம் ஸ்போக்கனில் நம்ம வந்து விட்டுட்டு தான் பேசும்போது அது ஸ்போக்கனாக தெரியும். இப்போ தமிழில் கூட இருக்கிறீங்களான்றதை இருக்கீங்களா அப்படின்னு சொல்லுவோம். படிக்கிறீங்களா அப்படின்ற படித்து கொண்டு இருக்கிறீர்களா நம்ம பியோர் தமிழில் கேட்கறதில்ல, படிக்கிறீங்களா அப்படி தானே கேட்குறோம். அது மாதிரி தான் நிம்கே அப்படின்னு கேட்குறாங்க. நிம்கே டான்ஸ் பருத்தா அப்படின்னு பாப்பா கேட்குறாங்க. நிம்கே டான்ஸ் பருத்தா.
ನಿಮ್ಮ ಅತ್ತೆಗೆ ಡ್ಯಾನ್ಸ್ ಮಾಡ್ಸಕ್ಕೂ ಬರುತ್ತೆ, ಡ್ಯಾನ್ಸ್ ಮಾಡಕ್ಕೂ ಬರುತ್ತೆ. ನಿಮ್ಮ ಅತ್ತೆಗೆ ಡ್ಯಾನ್ಸ್ ಮಾಡ್ಸಕ್ಕೂ ಬರುತ್ತೆ, ಡ್ಯಾನ್ಸ್ ಮಾಡಕ್ಕೂ
நிம் அத்தகே, நிம்மான்றதை எப்படி சொல்கிறாங்க அவங்க? நிம், நிம்மானா உங்க அப்படின்னு அர்த்தம். நிம் அத்தே, கேனா அத்தைக்கு, நிம் அத்தைಗೆ ಡ್ಯಾನ್ಸ್ ಮಾಡ್ಸಾಗು ಬರುತ್ತೆ, ಡ್ಯಾನ್ಸ್ ಮಾಡಕ್ಕೆ ಬರುತ್ತೆ. ಮಾಡ್ಸಾಗು ಬರುತ್ತೇனா அதாவது டான்ஸ் ஆட வைக்க தெரியும், டான்ஸ் பண்ண வைக்க தெரியும், அது மாதிரி டான்ஸ் சொல்லி கொடுக்க தெரியும், அந்த மீனிங் தான் அங்கே வருது. மாடக்கேனா ஆடவும் வரும், எனக்கு சொல்லி கொடுக்கவும் வரும், ஆடவும் வரும். இங்கே நிம்மான்றதை எப்படி யூஸ் பண்ணுறாங்க? நிம்முன்னு யூஸ் பண்ணுறாங்க பாருங்க. நிம் அத்தைಗೆ ಡ್ಯಾನ್ಸ್ ಮಾಡ್ಸೋಕು ಬರುತ್ತೆ, ಡ್ಯಾನ್ಸ್ ಮಾಡಕ್ಕೆ ಬರುತ್ತೆ.
ಬರುತ್ತೆ. ಡ್ಯಾನ್ಸ್ ಬರುತ್ತೆ ಅಂತ ಯಾವಾಗ್ಲೂ ಕಾಲಿಗೆ ಗೆಜ್ಜೆ ಕಟ್ಕೊಂಡು ಕುಣಿಯಕ್ಕಾಗತ್ತಾ? ಡ್ಯಾನ್ಸ್ ಬರುತ್ತೆ ಅಂತ ಯಾವಾಗ್ಲೂ ಕಾಲಿಗೆ ಗೆಜ್ಜೆ ಕಟ್ಕೊಂಡು ಕುಣಿಯಕ್ಕಾಗತ್ತಾ?
ಡ್ಯಾನ್ಸ್ ಬರುತ್ತೆ ಅಂತ அப்படின்னா டான்ஸ் வரும்ன்றதுக்காக, யாவாகலுன்னா எப்பொழுதும், காலு கெஜ்ஜே கட்கொண்டு, காலுன்னா நம்ம கால் தான், கெஜ்ஜேனா சலங்கை, ஆங்லெட் அதாவது கொலுசு அந்த மீனிங்கு, கட்கொண்டுனா கட்டிக்கிட்டு, குடியோக்காகத்தானா குதிச்சுக்கிட்டே இருக்கணுமா அப்படின்ற மீனிங்கும் அவங்க கேட்குறாங்க. டான்ஸ் வருன்றதுக்காக எப்போதும் காலில் சலங்கை கட்டிக்கிட்டு குதிச்சுக்கிட்டே இருக்கணுமா அப்படின்ற மீனிங் தான் அவங்க கேட்குறாங்க. டான்ஸ் ಬರುತ್ತೆ ಅಂತ ಯಾವಾಗಲೂ ಕಾಲು ಗೆಜ್ಜೆ ಕಟ್ಕೊಂಡು ಕುಡಿಯೋಕ್ಕಾಗತ್ತಾ அப்படின்னு கேட்குறாங்க.
ಲೈಫಲ್ಲಿ ಪವರ್ ವೆರಿ ಇಂಪಾರ್ಟೆಂಟ್. ಗೆಲ್ಲಬೇಕು, ಯಾವಾಗ್ಲೂ ಗೆಲ್ಬೇಕು. ಲೈಫಲ್ಲಿ ಪವರ್ ವೆರಿ ಇಂಪಾರ್ಟೆಂಟ್. ಗೆಲ್ಲಬೇಕು, ಯಾವಾಗ್ಲೂ ಗೆಲ್ಬೇಕು,
லைಫಲ್ಲಿ பவர் it's very important. ಎಲ್ಲಬೇಕು, ಯಾವಾಗಲೂ ಎಲ್ಲಬೇಕು அப்படின்னு சொல்கிறாங்க. லைஃப் அல்லின்னும் போது லைஃப்பில் பவர் it's very important அப்படின்னு சொல்கிறாங்க. ಎಲ್ಲಬೇಕುன்னா எல்லாம் வேணும், ಯಾವಾಗಲೂ எப்போதும், ಎಲ್ಲಬೇಕು எல்லாம் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ಎಲ್ಲಬೇಕುன்னா எல்லாம் வேணும்.
ಗೆಲ್ಬೇಕು. ಗೆಲ್ಲೋದಕ್ಕೋಸ್ಕರ ಏನ್ ಬೇಕಾದ್ರೂ ಮಾಡ್ಬೇಕು. ಗೆಲ್ಲೋದಕ್ಕೋಸ್ಕರ ಏನ್ ಬೇಕಾದ್ರೂ ಮಾಡ್ಬೇಕು.
ಎಲ್ಲದಕ್ಕೋಸ್ಕರ, ಎಲ್ಲದಕ್ಕೋಸ್ಕರ எல்லாத்துக்காக, ಏನ್ ಬೇಕಾದರೂ என்ன வேணும்னாலும் ಮಾಡಬೇಕು செய்யணும், செய்யணும், செய்யலாம் அப்படின்ற மீனிங். ಎಲ್ಲದು கோஸ்கரா, அந்த கோஸ்கரா வச்சு ஒரு வீடியோவே நம்ம போட்டிருக்கோம். பார்க்காதவங்க நீங்கள் பிளேலிஸ்ட்டில் போயிட்டு வீடியோவில் பாருங்கள். அடுத்து இந்த பேக்காதரு வச்சியும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஏன் பேக்காதரு என்ன வேணாலும் ಮಾಡಬೇಕುன்னா செய்யணும் அப்படின்ற மீனிங் தான்.
ಈ ಅತ್ತೆ ಹೇಳ್ಕೊಟ್ರೆ ಡ್ಯಾನ್ಸ್ ಮಾಡ್ತೀಯ ಅಲ್ವಾ?
ಹ್ಞೂ.
ஓகே, இதோடைய கண்டினியூவேஷன் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா ரொம்ப லாங்காக இருந்தாலும் அது போர் அடிக்கும் நான் நினைக்கிறேன். ஏன்னா பாதியிலே நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது இல்லைங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டா தான் அதில் ஒரு நம்மளுக்கு வந்து ஒரு தெளிவு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். இதோடைய கண்டினியூவேஷன் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன். நம்ம சேனலை யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், புதுசாக பார்க்குறவங்க. அதே மாதிரி பழைய ஆளுங்க யாருன்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாருன்னா வந்து kannada கற்றுக்கணுன்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக வந்து அது அவங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Okay, next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.